மக்கள் மத்தியில் வந்து அவருடைய செல்வாக்கு அதிகமாக பரவி பரவிட்டு இருக்குது. குறிப்பாக அரசியலுங்கிறது வந்து எப்படின்னா, கிராமப்புறத்துலேருந்து அந்த அரசியல் துவங்கினா அது வலிமை அடையும். அதனால வந்து கிராமப்புற அரசியலில் வந்து சீமானுடைய செல்வாக்கு வந்து மேலோங்கி இருக்கிறது. எண்ணற்ற இளைஞர்கள் வந்து அவ- அவர்கள் பி- பின்னாடி வர்றாங்க. இப்போ எங்களை மாதிரி நான் என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து உண்மையிலேயே நான் சீமான் மீது ஒரு பற்றுதலோட பயணிக்கிறோம்.
ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி யார் பண்ணுவான்னு யோசிச்சு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இத்தனை ஆண்டு ஆண்டுட்டாங்க, இது வரைக்கும் பண்ணாதவங்க இனிமேல் பண்ண போகிறாங்களா? அதை யோசிச்சு ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அவர் பண்ணலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணுமோ பண்ணுங்க. அதை தான் சொல்லலாம்.
அது மக்களோட தவறு தானேங்க. இவர் என்ன மேடைனா ஏறி நல்லா தான் பேசிகிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். எல்லாரும் அது இதுன்னு காசு காசாக வாங்கிட்டு போகிறது போல இவர் கொஞ்சம் நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலன்னு எதிர்பார்க்குறோம்.
அந்த மக்களுக்கு புரியணும். இந்த மக்களுக்கு அடிப்பட்ட நேரத்தில் புரியணும். இப்போ யார் வந்து நிற்க களத்துலன்னு தெரியணும் அவங்களுக்கு. அவங்க தெரிஞ்சு ஓட்டு போடணும். ஏன்னா இ- இவங்க வயசானவங்களோட அடுத்த இந்த வார ஜென்ரேஷனில் இளைஞர்களாக பார்த்து நம்ம நம்ம வீட்டில் சொல்லணும். நம்ம நம்ம கஷ்ட காலத்தில் யாரும் வரல, ஒரு ஆட்டம் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்னு இவங்களுக்காண்டி செய்யலாம். அண்ணன் அடுத்த ஆட்டம் ஆட்சிக்கு வந்தால் நல்லது நடக்கும் எதிர்பார்க்குறேன். நன்றி.
அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து எதிர்காலத்தில் தமிழ்நாட்டோட முத முதல்வராகிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அவர் ஏன் அப்படின்னா இயற்கை விவசாயத்தை சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. மக்களுக்கு இது வந்து என்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அந்த விஷயம் சம்பந்தமாக மக்களுக்காக போராடுறாரு. அது அவர் எதிர்காலத்தில் வந்து அவர் முதலமைச்சராக இருந்தாங்க தமிழ்நாட்டுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்வாய்ப்பாக அமையுங்கிறது என்னுடைய கருத்து. நிறைய இயற்கை சார்ந்த விஷயங்கள், மண் மக்கள் சார்ந்த விஷயங்களை நிறைய பேசுகிறாரு. அதோட செயல்பாடு மக்களுக்கு போகுது. எளிய மக்களோட அரசியலை பேசுறதுனால அவர் மக்கள் மத்தியில் ரொம்ப செல்வாக்கு மிகுந்த ஒரு அரசியல் தலைவராக வளம் வந்துட்டு இருக்காரு. சமீப காலமாக வந்துட்டு இருக்காரு. அவர் அது தமிழ்நாட்டுக்கு அவர் மாதிரி ஒரு முதலமைச்சர் வந்தாக்க மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி தமிழ்நாடு செல்லும். மக்கள் மத்தியில் வந்து அவருடைய செல்வாக்கு அதிகமாக பரவி பரவிட்டு இருக்குது. குறிப்பாக அரசியலுங்கிறது வந்து எப்படின்னா, கிராமப்புறத்துலேருந்து அந்த அரசியல் துவங்கினா அது வலிமை அடையும். அதனால வந்து கிராமப்புற அரசியலில் வந்து சீமானுடைய செல்வாக்கு வந்து மேலோங்கி இருக்கிறது. எண்ணற்ற இளைஞர்கள் வந்து அவர்கள் பின்னாடி வர்றாங்க. இப்போ எங்களை மாதிரி நான் என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து உண்மையிலேயே நான் சீமான் மீது ஒரு பற்றுதலோட பயணிக்கிறோம். இல்லை, பணம் இல்லாமல் அரசியல் பண்ணால் தான் அது வந்து அந்த நம்ம நாட்டுக்கு வந்து நல்ல ஒரு அரசியலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த கேரளா போன்ற நாடுகளில் ப கேரளா போன்ற மாநிலங்களில் பணம் இல்லாமல் இருக்கிறதுனால அந்த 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 மாநிலங்களுடைய நீர் ஆதாரம், நில ஆதாரம்லாம் எவ்வளோ தூய்மையாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அது மாதிரி கே அதாவது உண்மையான ஒரு அரசியலுங்கிறது பணம் வந்து தேவையில்லை. அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்கறத வந்து மறுக்கணும். அப்போ தான் சிறந்த அரசியல் வந்து மக்களுக்கு மத்தியில் கிடைக்கும். அதுதான் உண்மை.
இந்த இளைஞர்கள் மத்தியில் வந்து பெரிய எழுச்சியாக வந்து சீமானை நோக்கி போகிறதா சொல்கிறாங்களா, அது எந்த அளவுக்கு நான் உண்மை?
இல்லை, கண்டிப்பாக வந்து சீமானை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய இளைஞர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. குறிப்பாக பள்ளி மாணவர்கள்லேருந்து கல்லூரி மாணவர்கள்லேருந்து ஏறைய படித்த படிக்காத இளைஞர்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. சீமானை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த அது வந்து ரொம்ப ஒரு மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி.
தேர்தல் நேரத்தில் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு வாக்கு செலுத்துறாங்களே, அந்த மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
என்னுடைய தன்மானத்தையே விற்கிறதுக்கு சமம். நீங்கள் ஏன் ஓட்டுக்கு நீங்கள் பணம் கொடுக்கும் போது நீங்கள் வாங்குனீங்கன்னா அவங்க அந்த ஐந்து ஆண்டு காலங்களில் அவங்க சம்பாதிக்கிறத தான் பார்ப்பாங்களே சரி, மக்களுக்கு எந்த ஒரு விஷயமும் வந்து போகாது. அதுதான் அது அது வந்து காலப்போக்கில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே வந்து இனிமேல் எதிர்காலத்தில் இளைஞர்களும் மக்களும் இளைய ம- இளைய மக்களும் அந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது வந்து தவிர்க்கணும். தவிர்த்தா தான் வந்து அஹ், நம்மளுடைய சந்ததிகள் பாதிக்கப்படாமல் இருக்க இருக்க நினைச்சோம்னா அதை அதை வந்து தவிர்க்கணும், கண்டிப்பாக தவிர்க்கணும்.
அது மக்களோட அவர் தானேங்க. இவர் என்ன மேடைனா ஏறி நல்லா தான் பேசிட்டு இருக்காரு. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குற மாதிரி இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். எல்லாரும் அது இதுன்னு காசு காசாக வாங்கிட்டு போகிறது போல இவர் கொஞ்சம் நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலன்னு எதிர்பார்க்குறோம். பார்ப்போம் இளைஞர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு. நம்மளாம் ஒன்றும் டிசைட் பண்ணிட முடியாது. ஆனால் சீமான் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் ஸ்ட்ராங்கான கண்டென்ட் தான் கொடுக்குறாரு. ஆனால் நம்ம மக்கள் அந்த அளவுக்கு ரீச் ஆக மாட்டுது. அவர் எவ்வளோ மேடையில் பேசியிருக்காரு, ஒரு பத்து வருஷமாக அவர் அரசியல் நடத்தியிருக்காரு. ஆனால் அவர் ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா மூணாவது இடமோ நாலாவது இடமோ பின்தங்கி தான் இருக்குது. யாருமே முன்னாடி கொண்டு வரணும்னு நினைக்கல. அது ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இவர் ஒரு வேளாச்சும் இப்படி பின்னாடி இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏதாச்சும் நம்ம விட்டுட்டு போகணுமேன்னு நினைக்கிறாங்க. பாக்கி எல்லாம் நிறையா வருது இப்போ IT company அது இதெல்லாம் எல்லாம் அழிச்சிட்டு தானே கொண்டு வராங்க. இவராச்சும் கொஞ்சம் ஓரளவு கொண்டு வரட்டும், அதுதான் எதிர்பார்க்குறோம். பார்ப்போம் என்னன்னு.
நான் வந்து எங்க அம்மா அப்பாவை நம்பல, என் தம்பி தங்கைகளை தான் நம்புறேன், அடுத்த தலைமுறைக்கு தான் என்னுடைய அரசியல், நான் இல்லைன்னா கூட என் தம்பி தங்கைகளை சாதிச்சு முடிப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையா சொல்றாருல, அந்த நம்பிக்கை வீண் போகாம இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கும். இந்த நம்புகிறோம் எல்லாம் இந்த இந்த தடவையாச்சும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்கன்னு. ஏன்னா நிறையா பார்த்தாச்சு, இனிமேல் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
சீமான் என்ன காரணத்தினால?
சீமான். இது வரைக்கும் வந்தவங்க எல்லாருமே ஊழல் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சீமான் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே. ஏன்னா இவ்வளோ நாளாக இத்தனை முதல்வர்கள் இருந்தாங்க. ஏன்னா காமராஜருக்கு அடுத்ததாக இன்ன வரைக்கும் நம்ம நல்ல முதல்வரை நம்ம பார்க்கவே இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் கலைஞர் தேவலாம், எம்ஜிஆர் தேவலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னும் யாருமே நல்லாட்சி கொடுக்கல. சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு.
ஏன்னா இப்போ இளைஞர்கள் எல்லார்ட்டும் யாரை கேட்டாலுமே எல்லாருமே இந்த சீமானை தான் சொல்றாங்க. அது என்ன காரணத்தினால இருக்கும்?
ஏன்னா அவரோட அந்த மோட்டிவேஷனான ஸ்பீச்சு மக்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில் அவர் பேசுவார், மக்களுக்கு பிடிக்கக்கூடிய அவர் செய்வார், எல்லாமே செய்வார். ஏன்னா மற்ற எல்லாருமே இப்போ வரும்போது உங்களுக்கு நான் வந்து இப்போ அப்படி தான் வராங்க, இலவசமாக தரேன் அப்படி தான் சொல்லி வராங்க. இவர் மட்டும்தான் நம்பிக்கை கொடுக்குற வகையில் பேசி நம்மளுக்காக செய்கிறதா அப்படின்னு தானே சொல்லி வந்திருக்காரு. அதனால் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு.
அவர் பேசின நிறைய திட்டங்கள் பேசுறாருல, அதுல எந்த திட்டங்கள் வந்து நல்லா உங்களை வந்து ஈர்க்கிற மாரி இருக்கு அவர் பேசுறதுல?
இளைஞர்கள் கையில் தமிழகத்தை கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு அவர். அந்த ஒரு பேசி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வந்து புதிய வாக்காளர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்களா, புது ஓட்டர்ஸ் வந்திருக்காங்களா, அவங்கள யாரை ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க இந்த தேர்தலில்?
ஆனால் பொதுவாக மற்றவங்க எப்படின்னு தெரில, இளைஞர்கள் கண்டிப்பாக சீமானை தான் ஆதரிப்பாங்க. நான் சீமானை தான் ஆதரிப்பேன்.
இப்போ நீ உங்களுடைய மனநிலை மட்டும் தான் அப்படி இருக்கா? நீங்கள் உங்களை சுற்றி உள்ள நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே வந்து இப்போ சீமானை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்னு சொல்றாங்களா?
இல்லை, எல்லாருமே சீமானை தான் நம்பிட்டு இருந்தாங்க. இப்போ இடையில வந்து விஜய் அரசியலுக்கு வராருங்கிற பேச்சு இருக்குது. அதை வச்சு தான் சீமானா அப்படிங்கிற கருத்தே மாறும். ஏன்னா இப்போ விஜய் வந்து திரும்ப அரசியலில் வரதா சொல்லியிருக்காரு. அதனால் வந்து சீமானுக்கு மொத்தமாக இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது.
ஆனால் தேர்தல் நேரத்தில் வந்து ஓட்டுக்கு காசு கொடுத்துறாங்கன்னா அந்த பணத்தை வாங்கிட்டு மாற்றி ஓட்டு போட்டுறாங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது எப்படின்னு தெரில. ஓட்டுக்கு காசு வாங்கி அது வேணான்னு சொல்லலை. ஆனால் நல்ல ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுங்க. ஏன்னா ஓட்டு உரிமைங்கிறது வந்து அது நம்மளுக்கு சுதந்திரமான உரிமை, மக்கள் மனித உரிமைகளை அது ஒரு முக்கியமான உரிமை. அது ஓட்டு உரிமை நம்மளுக்கான தலைவனை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது நம்ம சரியான தலைவனாக தேர்ந்தெடுக்கணும்.
இந்த முறை வந்து பெரிய அளவில் மாற்றம் இருக்குன்னு எதிர்பார்க்கலாமா?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும், மாற்றம் இருக்கும், மக்களோட மனநிலையை பொறுத்து.
நான் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து சீமான் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவேன். ஏன்னா ஸ்டாலின் இத்தனை வருஷம் அவர் அவருக்கு குடும்பமே ஆண்டுட்டு, ஆனால் இன்னும் அண்ணனுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அண்ணன் எப்படியும் ஆட்சிக்கு வந்தாருன்னா நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். அதனால அண்ணனுக்கு தான் வாக்கு கண்டிப்பாக. இல்லை, அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் எல்லாத்துக்கும் திட்டம் வச்சுருக்காரு. அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அதை பண்ணுவாருன்னு நம்புகிறோம், பண்ணுவார் கண்டிப்பாக. அதில் வந்து மீனவர்களுக்கு அப்புறம் இந்த வேளாண்மை சம்மந்தமான நிறையா தொழில் வளர்ச்சியெல்லாம் நிறையா பண்ணுறாரு, பண்ணுவார். அதுக்காக அண்ணனுக்கு வாக்கு செலுத்தணும்னு நினைக்கிறேன். இல்லை, அண்ணன் வரும்போது ஃபஸ்ட்டு தனி ஒரு ஆளாக தான் வந்து கட்சி ஆரம்பித்தார். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இவ்வளோ பெரிய கூட்டத்தை பார்த்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயம், அவ்வளோதான். அதனால தான் அண்ணன் மேலே தேவையில்லாத அவதூறுகள்லாம் பரப்பி அவரை எப்படியாவது க ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு பண்ணுறாங்க, அவ்வளோதான். அவர் வந்துட்டால் நிறையா வளர்ச்சி திட்டம் வச்சுருக்காரு, அதை கண்டிப்பாக பண்ணுவார். அந்த அஞ்சாண்டு கொடுத்து பாருங்கள், அவருக்கு தெரியும். அவங்க ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக இதே மாதிரி ஓட்டு போட்டு அவங்க பழகிட்டாங்க. இந்த ரெண்டு கட்சி தான் கட்சி அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் இப்போ ஒரு ஆள் வந்து அதை எல்லாத்தையும் மாற்றி அவருக்கு அவர் ஒரு அஞ்சாண்டு அவருக்கு அதிகாரம் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தெரியும் எல்லாருமே சீமானுக்கு தான் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. உள்ள மக்களுக்கே அதான் பிரச்சனை. எல்லாம் இப்போல்லாம் நல்லா பேசுவாங்க, ஆனால் ஓட்டு போடுற நேரத்தில் மட்டும் யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்க சைடு ஓட்டு போட்டுருவாங்க. அது எப்படின்னா ஓட்டு போடுறது வந்து காசு என்னைக்கு இல்லாமல் ஓட்டு போடுறாங்களோ அன்றைக்கி தான் நம்ம நாடு மாறும். இல்லை, இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் அப்படி இல்லை, அவங்க நல்ல ஆட்சி கண்டிப்பாக எப்படியும் நம்ம அண்ணன் தான் வரும்னு நினைக்கிறாங்க. அவங்க காசு வாங்கினாலும் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அது ஒரு இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணனுக்கு தான். ஏன்னா இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, யார் ஆட்சிக்கு வந்தால் கரெக்டாக பண்ணுவாங்க இல்லைன்னு தெரியுது. அதனால இந்த வாட்டி கண்டிப்பாக அண்ணன் தான் இருபத்தாறில். தமிழகத்தில் முக்கால்வாசி இளைஞர்கள் ஃபுல்லாகவே அண்ணனுக்கு தான், அண்ணனுக்கு சப்போர்ட்டு. அதனால வாக்கு சதவீதம் எட்டு சதவீதத்துலேருந்து உயரும் தான் நினைக்கிறேன், குறைய வாய்ப்பு இல்லை.
தொடர்ச்சியா திமுகவுக்கும் அதிமுகவும் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இல்லை, அது எப்படி சொல்கிறது, அவங்க யோசித்து ஒரு செகண்டு ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி யார் பண்ணுவான்னு யோசிச்சு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இத்தனை ஆண்டு ஆண்டுட்டாங்க, இது வரைக்கும் பண்ணாதவங்க இனிமேல் பண்ண போகிறாங்களா? அதை யோசித்து ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள். அவர் பண்ணலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணுமோ பண்ணுங்கள், அதை தான் சொல்லலாம்.
நான் வந்து நம்ம பாரம்பரியமாக ஏடிஎம்கே ஓட்டு போடுவாங்க நம்ம வீட்டில். ஆனால் இந்த ஆட்டிலேருந்து இனிமேலேருந்து இப்போ நமக்கு நாம் தமிழருக்கு ஓட்டு போடலாம்னு சொல்லுவாங்க. எங்கள் அண்ணன்லாம் ஓட்டு போடுவாப்பில் நாம் தமிழருக்கு. ரெண்டு அமைச்சர் இங்கே கீதா ஜீவன் இருக்காங்க, எம்பி ஒரு எம்பி கனிமொழி இருக்காங்க, அடுத்து யார் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து எட்டி கூட பார்க்கலன்னு. இது வரைக்கும் நான் ஃபோன் அடித்தேன். நான் வேலூரில் மாட்டிக்கிட்டேன். இங்கே வந்து நான் லா காலேஜ் படிக்கேன். இங்கே வந்து பார்த்தேன். பேசுனதுலேருந்து ஒருமே ஒரு இதுவுமே இது வரைக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணலை. நான் எம்பிக்கோ எல்லாத்துக்கும் மெசேஜ் பண்ணேன். வீடு விழுந்துட்டு வந்துட்டு யாருமே பார்க்கல. களத்தில் இவர் தான் நிற்கிறார். அடுத்தாட்டம் இவருக்கு எங்கள் ஊர் சார்பாக இளைஞர் சார்பாக ஓட்டு போட வாய்ப்பு இருக்குது. ஓட்டு போடுவோம்.
இதுமாரி துயர நேரத்தில் வந்து உதவுறவங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்த சொல்றாங்க. ஆனா தேர்தல் நேரம் வரும்போது திமுக அதிமுக காசை கொடுத்து ஓட்டை வாங்கிடுறாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அந்த மக்களுக்கு புரியணும். இந்த மக்களுக்கு அடிப்படை நேரத்தில் புரியணும். இப்போ யார் வந்து நிற்கா களத்துலன்னு தெரியணும் அவங்களுக்கு. அவங்க தெரிஞ்சு ஓட்டு போடணும். ஏன்னா இவங்க வயசானவங்களோட அடுத்த வார ஜென்ரேஷனில் இளைஞர்களாக பார்த்து நம்ம நம்ம வீட்டில் சொல்லணும். நம்ம நம்ம கஷ்ட காலத்தில் யாரும் வரல, ஒரு ஆட்டம் வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்னு இவங்களுக்காண்டி செய்யலாம். அண்ணன் அடுத்த ஆட்டம் ஆட்சிக்கு வந்தால் நல்லது நடக்கும்னு எதிர்பார்க்குறேன். நன்றிண்ணே.
நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
அண்ணன் சீமானுக்காக இருக்கும்.
என்ன காரணத்தினால சீமான் அண்ணன் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
ம் எல்லா கூட்டத்துலையும் பார்த்துருக்கேன். அவரோட எழுச்சி புகழ்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கு.
மக்களுக்காக வேண்டி நல்லா குரல் கொடுக்குறாரு. அதனால் அவரை பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவர் நல்லா செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது மக்களுக்கு. புது ஆட்சி அமைப்பாருன்னு ஒரு யோசனை. இந்த வாட்டி நல்லா வந்துட்டாருன்னா ம மக்களுக்கு நிறைய செய்வாருன்னு ஒரு நல்ல எண்ணத்தோடு அவருக்கு ஓட்டு போடலான்ட்டு இருக்கோம். கூட்டணி வச்சாக்கா அவங்களும் தனித்தனியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து மக்களுக்காண்டி மட்டுமே இருக்கும். இந்த நல்ல எண்ணத்தோடு பண்ணுறது நல்லது தான்.